Mythri movie makers Naveen Yerneni, Y Ravishankar தயாரிப்பில் அஜித்குமார் நடிக்கும் குட் பேட் அக்லி ஏப்ரல் 10 முதல் திரையரங்குகளில்.
மணப்பெண்ணின் பிரத்தியேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Tiruvannamalai மாநகராட்சிக்கு உட்பட்ட திருநகர் பகுதியைச் சேர்ந்த ராமலிங்கம் என்பவரின் மகன் தனுஷ்குமார். 16 வயதான இவர் +2 தேர்வு எழுதி முடித்துள்ளார். இவருடைய நண்பரான கண்ணன் என்பவருக்கு பிறந்தநாள் என்பதால் தனுஷ்குமாரும் அண்ணாநகர் 5வது தெருவைச் சேர்ந்த 8ஆம் வகுப்பு மாணவரான லோகேஷ் உள்ளிட்ட சில நண்பர்கள் சேர்ந்து பிறந்தநாள் பேனர் வைக்க முடிவு செய்துள்ளனர். அதன்படி இவர்கள் அனைவரும் திருவண்ணாமலை மணலூர்பேட்டை சாலையில் உள்ள டிரான்ஸ்ஃபார்ம் அருகே இரவு 11 மணியளவில் பேனரை அமைத்துள்ளனர். அங்கு இருவரும் பேனரை கட்டிக்கொண்டு இருந்தபோது மேல் பக்கம் தளர்வாக இருந்துள்ளது. இதனால் கயிற்றை இழுத்து கட்டுவதற்காக லோகேஷ் மற்றும் தனுஷ்குமார் இருவரும் அருகில் உள்ள மின்வாரிய டிரான்ஸ்பர் மீது ஏறியுள்ளனர். அப்போது பேனர் கட்டும் இடத்தில் உயர் அழுத்த மின்வயர் இருந்ததை கவனிக்காத நிலையில் எதிர்பாராத விதமாக மாணவர்கள் இருவர் மீதும் மின்சாரம் பாய்ந்தது. நொடியில் அரங்கேறிய இந்த கொடூர சம்பவத்தில் லோகேஷும் தனுஷ்குமாரும் சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து உயிரிழந்தனர். இதை பார்த்து நடுங்கி போன அக்கம் பக்கத்து மக்கள் உடனடியாக திருவண்ணாமலை நகர காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். ஸ்பாட்டுக்கு வந்த போலீசார் உயிரிழந்த 2 பேரின் உடல்களை கைப்பற்றி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் இந்த விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பொதுவாக மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி நெடுஞ்சாலைகளில் பேனரை வைக்க வேண்டும் என்றால் சம்பந்தப்பட்ட நகர நிர்வாகம் காவல்துறையிடம் அனுமதி பெற வேண்டும். அனுமதி வழங்கப்பட்ட கடிதத்தை அந்த பேனரில் ஓட்ட வேண்டும். அந்த பேனரும் 3 நாட்களுக்கு மேல் வைக்கக்கூடாது என்பது விதி. இந்த விதியை இப்போது பேனர் பின் செய்பவர்கள், வைப்பவர்கள் யாரும் கண்டுகொள்வதில்லை. முக்கியமாக அரசியல் கட்சியினர் அவரவர் விரும்பிய இடத்தில் பேனரை வைத்துவிட்டு சென்று விடுகின்றனர். இதனால் ஏராளமான விபத்துகள் ஏற்பட்டு சில உயிர்களும் பலி போகின்றன. இதனை தடுத்து நடவடிக்கை எடுக்க வேண்டிய மாநகராட்சி நிர்வாகமும் காவல்துறையும் கண்டும் காணாமல் இருக்கிறது. இதன் விளைவாக 2 சிறுவர்கள் பரிதாபமாக இறந்துள்ளனர். அது தொடராமல் தடுக்க வேண்டும் என்றால் இனியாவது அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே சமூக ஆர்வலர்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது.
மணப்பெண்ணின் பிரத்தியேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.